எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குங்க, பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது, எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்குது, ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதுளையோட தோல் இருக்குது இல்லைங்களா, இதை கஷாயமாக நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் நமக்கு வெளியேறும், இதய தசைகளும் பலப்படுதுன்னு சொல்லலாம். பொதுவாக மாதுளை பார்த்தோம்னா அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நம்மளுடைய தசைகளை வலிமைப்படுத்தக்கூடியது. ஸோ மாதுளை தோலை வந்து நம்ம வெயிலில் நல்லா உலர்த்தி சின்ன சின்னதாக நம்ம பீசஸை கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். இதனோட இப்போ கஷாயம் நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதுளை தோலை போட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தாண்டிக்காய் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பனங்கற்கண்டு இதில் சேர்த்துடணும். சேர்த்து இந்த கஷாயம் வாரம் 2 அல்லது 3 முறை நம்ம குடித்தா கூட போதும். ஸோ ஏதாவது ஒரு டைமில் நம்ம இதை குடிக்கலாம். ஸோ இதனால் நம்ம உடலில் தசைகள் வலிமையாகும், இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.